அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
ம்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா வோடஃபோன் பத்தி தான். ஸோ ஆக்சுவலாக நேத்தே இந்த நியூஸ் வந்துச்சு. ஸோ வோடஃபோன் ஷேர் நிறைய பேர் வந்து கம்மியாக தானே இருக்கு, வச்சிருக்கலாம் அப்படின்றதுல வச்சிருப்பீங்க.
ம்.
பட் ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து பெருசாக ஏறலையே அப்படின்ட்டு இருக்கும். ஏன்னா அதில் நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. பட் அந்த இஷ்யூக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு சொல்யூஷன் வந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதனால வந்து அந்த ஷேர்ஸ்க்கே எப்படி இருக்கும் அப்படின்றது தான் ஒரு பாசிட்டிவா அப்படின்றது தான் தகவல் கொடுக்க போறாரு அருள்ராஜன் சார் இருக்காங்க. ஸோ நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எந்த ஸ்டாக் ரெக்கமெண்டேஷனும் நம்மளோட சேனல்ல கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Vodafone idea ஷேர்ல வந்து இப்போ என்ன நியூஸ் வந்திருக்கு சார்? இதுக்கு வந்து இப்போ என்ன ஒரு பாசிட்டிவா இருக்கும் அந்த நியூஸ் அப்படின்றது?
ஆக்சுவலா முன்னாடி வந்து ஆக்சுவலி Vodafone idea இந்த நிறுவனம் அப்படின்றவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷனுக்கு பே பண்ணிய அமௌண்ட் அப்படின்னு ஒரு டிமாண்ட் ஒன்று அமைச்சிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி அவங்க பே பண்ண வேண்டிய அமௌண்ட் அப்படின்றதும் தொடர்ந்து வந்து ரெண்டு விதமா ஏறிக்கிட்டே இருக்கு. ஒன்று வந்து இன்ட்ரெஸ்ட் போட்டு அதனுடைய இன்ட்ரெஸ்ட் வேல்யூ கூடிக்கிட்டே போகுது. இன்ட்ரெஸ்ட் பே பண்ணல அப்படின்னா அதுக்கு ஒரு பெனால்ட்டி உண்டு. ஸோ அந்த பெனால்ட்டி போட்டு ஒரு பெரிய தொகையா அது ஏறிக்கிட்டே இருக்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த நிலைமையில சுப்ரீம் கோர்ட்ல வோடஃபோன் வந்து ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அந்த கேஸ்ல வந்து எங்களுக்கு இந்த ஏஜிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, அட்ஜஸ்டட் கிராஸ் ரெவென்யூ அப்படின்றது கட்ட வேண்டிய பணத்துல இருந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு ரிலீஃப் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரேயர் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த கேஸ் வந்து இப்போ கோர்ட்டுக்கு வந்தது. அதுல ஜஸ்டிஸ் பி ஆர் கவாயும் அது மாதிரி ஜஸ்டிஸ் கே வினோத் சந்திரன் இவங்க தான் அதை அப்சர்வ் பண்ணாங்க. பண்ணிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து ஒரு கவர்மெண்ட்டோட பாலிசி டெசிஷனா நாங்க பாக்குறோம், அதனால கவர்மெண்ட்டுக்கு இவங்க ஒரு ஆலோசனை மாதிரி சொல்லியிருக்காங்க, ஒரு டியூ கொஞ்சம் ரீகன்சிடர், அவங்களுடைய சிரமத்தை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு வெர்டிக்ட் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஒரு வெர்டிக்ட் அப்படின்றது முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இல்ல கவர்மெண்ட் எவ்வளவு கிளைம் பண்ணதோ நீங்க கட்டி தான் ஆகணும் அப்படின்றது ஒரு சினாரியோவா இருந்தது. கோர்ட் சினாரியோல கூட அப்படிதான் இருந்தது. ஆனா இப்போ கவர்மெண்ட் வந்து இதுல கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணலாம், அவங்க கட்ட வேண்டிய அமௌண்ட்டு, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாம்க்கு அவங்க nine thousand four fifty crores அப்படின்றது ஒரு ஏஜிஆர் டியூ அப்படின்னு இருக்கு.
ஸோ இவங்க மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்குள்ள அதை கட்டி ஆகணும்ன்றது ஒரு சினாரியோவும், ஸோ இந்த சுச்சுவேஷன்ல அவங்களோட டெட் பேர்டன் வந்து ரொம்ப அதிகமாக ஆயிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால நஷ்டமும் கூடிட்டே இருக்கிற ஒரு சினாரியோ. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல இந்த தீர்ப்பு அப்படின்றது வந்து அவங்களுக்கு ஒரு ரிலீஃபை கொடுத்துருக்கு, கவர்மெண்ட் ஒரு கன்சிடர் பண்ணாதா அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் கவர்மெண்ட் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது முதல் விஷயம் அந்த இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கட்டணமோ அதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வேவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வருது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பெனால்ட்டின்னு என்ன போட்டிருக்காங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பெனால்ட்டி அமௌண்ட்டை ரிமூவ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்றது இன்னொரு தகவலும் வந்துட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் மேலோட்டமாக வந்துட்டு இருக்க தகவல் தகவல் தான். அபிஷியலா அந்த அட்டார்னி ஜெனரல் சென்ட்ரல் கவர்மெண்டோட அட்வொகேட் அப்படின்றவர் வந்து நாங்க எந்த ரீகம்ப்யூட்டும் பண்ண போறது இல்லை, ஆனா என்ன பண்ண முடியும் அப்படின்றத கவர்மெண்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்றோம் அப்படின்னு ஒரு வார்த்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி கோர்ட்டும் என்ன சொல்லுச்சு அப்படின்னா கவர்மெண்டோட ஸ்டேக்கும் இதுல நிறைய இருக்கு, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது பர்சன்ட்டும் ஸ்டேக் இருக்கு, அதனால ஏதாவது வந்து பாசிட்டிவா கன்சிடர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான இந்த கோர்ட் முடிவு வந்ததுனால உடனே ஷேர் பிரைஸ் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏற்றம் ஒண்ணு கண்டது உண்மைதான். ஸோ அதோட ஏற்றம் அப்படின்னா நேத்திக்கு அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு கணிசமான ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. ஆரம்பிக்கும் போது எட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசால ஆரம்பிச்சு முடியும் போது ஒன்பது ரூபாய் அறுபத்தி ரெண்டு காசுல முடிஞ்சது. இது வந்து நேத்தியோட நிலைமை. இன்னைக்கு டக்கு டக்குன்னு ஓப்பனிங் ஆகி கடகடன் மேல போச்சு. அதிகபட்சமா பார்க்கும்போது இது பத்து ரூபா ஐம்பத்தி ஏழு காசு வரைக்கும் மேலே ஏறி, ஆனா க்ளோசிங் அப்படின்னு வரும்போது ஒன்பது ரூபா நாற்பத்தி நாலு காசுல முடிஞ்சிருக்கு. அதாவது நேத்திய க்ளோசிங்கை விட கொஞ்சம் குறைவா தான் முடிஞ்சிருக்கு. It is not a good sign in general technically. ஆனா பாசிட்டிவ் நியூஸ் இருந்ததுனாலதான் இந்த ஷேர் வந்து சில தினங்களுக்கு, அதாவது லெவன்த் ஆகஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்கா ஆறு ரூபா நாற்பத்தி மூணு காசுல இருந்தது, ஆறு ரூபா நாற்பது காசு. ஸோ ஆகஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா இப்போ செப்டம்பர் அக்டோபர் இந்த ரெண்டரை மூணு மாசத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஷேரு ஆறு ஆறாறு ரூபாயில இருந்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மாறி இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ் ஏற்றம் நிகழ்ந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம் இந்த ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில தான். அதனால கவர்மெண்ட் எந்த மாதிரியான ஒரு முடிவு எடுப்பார்கள் அப்படின்றது இப்ப தெரியாது. ஆனா கண்டிப்பா கவர்மெண்ட் இதுல ஏதாவது அவங்களுக்கு சாதகமா, ஏன்னா கோர்ட்டு அப்படின்றது இப்ப தடையா இல்லை அப்படின்றதும், ஸோ அதன் அடிப்படையில கவர்மெண்ட் ஏதாவது ஒரு கன்சிடரேஷன் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா ஒண்ணு அவங்க கட்ட வேண்டிய அமௌண்ட் அப்படின்றது குறைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது நம்பர் ஒன். நம்பர் டூ அப்படின்னு சொன்னா கவர்மெண்ட் கொஞ்சம் சாதகமான ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா பேங்க்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் லோன் கொடுக்கறதுக்கு எந்த தடையும் இல்லாம போயிடும். ஸோ அதனால அவங்களுக்கு தேவையான பணத்தை கூட அவங்க வந்து கூடுதலாக மொபிலைஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாலோ ஆன் பப்ளிக் ஆஃபர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு கணிசமான தொகையை பதினோரு ரூபா அப்படின்ற ஒரு விலையில அவங்க ஃபாலோ ஆன் பப்ளிக் ஆஃபர் கொடுத்தாங்க. ஸோ இந்த முறை ஒருவேளை இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னா மீண்டும் அவங்க என்ன பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, இன்னொரு முறை அவங்க ஒரு தேவையான பணத்தை திரட்டுறது ஈக்விட்டி மூலமாவே கூட கடனா திரட்டுறது அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஷேர் மூலமாகவும் அவங்க வந்து புதிய ஷேர்களை இஷ்யூ பண்ணி கூட ஓரளவுக்கு புதுசா பணத்தை திரட்ட முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால இந்த ஷேர் இந்த ஷேர் அப்படின்றது ஒருவேளை இன்னும் கொஞ்சம் கேபிட்டல் இன்ஃபியூஸ் பண்ணப்பட்டு அதனுடைய உடனடி தேவைகள்லாம் பூர்த்தி செய்யப்பட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாமோ அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஸோ அனலிஸ்ட் எல்லாருமே என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ப்ரெஷர் அப்படின்றது குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கூடுதலா இந்த இது கொஞ்சம் பிரச்சனைலாம் சரியாச்சு அப்படின்னா இன்னும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் கோடி கூட அவங்க பேங்க் மூலமா நிதி திரட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா முன்னாடி வந்து அவங்க எஃபிஓ மூலமா திரட்டினது ஒரு பதினெட்டாயிரம் கோடி திரட்டினாங்க. ஸோ அப்புறம் அடிஷ்னலாக ஒரு ரெண்டாயிரம் கோடியை அவங்க திரட்டி இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதனால இப்போ இதெல்லாம் சரியாச்சு அப்படின்னு சொன்னா கட்ட வேண்டிய பணம் குறையும், குறையதுக்கான வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது கூடுதலா ஒரு இருபத்தஞ்சாயிரம் கோடி அவங்க மொபிலைஸ் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செய்தியின் அடிப்படையெல்லாம் பார்க்கும்போது இந்த ஷேர் இப்போது இருக்கக்கூடிய நிலைமையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஒன்பது ஒன்பது ரூபா நாற்பத்தி நாலு காசுல க்ளோசிங்ல இருக்க பாக்குறோம் இன்னைக்கு தேதிக்கு. பட் இது இது வந்து சில ரேட்டிங் ஏஜென்சிஸ் இல்லைன்னா சில புரோக்கிங் எல்லாருமே வந்து இது பத்து ரூபாய்க்கு இந்த ஷேர் ஒர்த்து அப்படின்ற அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டா ஷேர் பண்ணிட்டு வராங்க. பத்து ரூபாய்க்கு இந்த ஷேர் ஒர்த்து அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏற்கனவே இந்த பத்து ரூபாய் கிட்ட தான் இப்போ இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஒன்பது நாற்பத்தி நாலு இன்னைக்கு பத்து பத்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும் போயிட்டு வந்தது. அதனால இந்த ஷேர் இந்த விலையில உடனே அப்படின்றது கொஞ்சம் யோசனை பண்ணியும் ஒருவேளை டிப்பு கிடைக்கும் போது பிளான் பண்ணியும் இந்த மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணி இந்த ஷேரை ஹேண்டில் பண்ணலாம். என்ன ஒரு நல்ல செய்தி இதுல ஏற்கனவே இந்த ஷேரை வச்சிருக்கவங்களும் அடடா மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற ஒரு சினாரியோல இல்ல, அவங்க வந்து ஒரு ரிலீஃப் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் ஒரு கூடுதல் தகவலா எடுத்துக்கலாம். So everything goes well technically ஒரு பிரேக் அவுட் இந்த பத்து ரூபா ஐம்பது காசுக்கு மேல முடியும் போது ஒரு பிரேக் அவுட் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும், அந்த பிரேக் அவுட் சக்சஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு சொன்னா மேல மூணாயிரம் ரூபா மூணே முக்கால் ரூபா அதிகபட்சம் ஒரு நாலு ரூபா அப்படின்றதுக்கான ஒரு டெக்னிக்கல் பேட்டர்ன் ஃபார்மேஷன்ஸும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ரெக்கமெண்டேஷன்ஸ் இல்லை. யார் வாங்குறதா இருந்தாலுமே நீங்க ஆய்வு செய்து உங்களுடைய சுய முடிவாகவும் உங்களுடைய அனலிஸ்ட்டை கேட்டு முடிவெடுப்பது நல்லது.
Okay sir. So இப்போ வந்து இந்த ஷேரோட நிலைமை எப்படி இருக்கு அப்படின்றத சார் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா அதோட அந்த நியூஸ் எல்லாம் பார்த்து நீங்க வந்து முடிவு எடுங்க என்னன்றத. பட் ஆனா அது ஒரு சின்ன ப்ரைஸ் தான் அப்படின்றதுனால நம்ம வந்து இது இருக்கிறவங்க போர்ட்ஃபோலியோல உங்களுக்கு கொஞ்சம் வந்து லாபத்துல நீங்க வந்து எடுக்கணும் அப்படின்னாலும் எடுக்கலாம். ஓகே சார். ஸோ நம்மளோட அடுத்த கிளாஸஸ் பத்தியும் சொல்லிடுங்க சார்.
ஆமா, ஸோ லைனா நம்மளுடைய அடுத்தடுத்த வகுப்புகள் ஃபர்ஸ்ட் வீக்ல basics of stock market program வருது. நம்ம பார்க்குற நேயர்கள் எல்லாருமே இந்த ஃபினான்ஷியல் மார்க்கெட் எஜுகேஷன்றது தவிர்க்க முடியாத ஒண்ணு. எல்லாருமே வாழ்க்கையில சம்பாதிச்ச பணத்தை வளர்க்கறதுல கண்டிப்பா நம்ம முனைப்பு காட்டணும். அதுக்காக உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த நிகழ்ச்சியை பரிந்துரைக்கணும்ன்றது ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். ரெண்டாவது அப்படின்னு பார்க்கும்போது, சந்தைக்குள்ள வரும்போது நம்ம அதை முறையா கத்துக்கிட்டு பண்ணும்போது ஒரு நம்முடைய லாங் டேர்ம் பிளான், ரிட்டையர்மெண்ட்டுக்கான ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ கண்டிப்பா இருக்கணும் எல்லாருக்குமே. எவ்வளவு பணம் என் அறுபது வயசுல என் கையில இருக்கணும், இன்னைக்கு நான் செலவு பண்ற மாதிரி அன்னைக்கு நான் செலவு பண்ணணும்னா அப்படின்ற ஒரு கணக்கை போட்டு அந்த கார்பஸை நோக்கி நகரணும் அப்படின்றது இது வரைக்கும் பண்ணலன்னா இப்பயாவது பண்ணுங்க அப்படின்றதுக்காகவும், ரெண்டாவது ஷார்ட் டேர்முக்கும் நமக்கு வந்து நம்மளுடைய வருமானத்தை தாண்டி இன்னொரு வருமானத்துக்காகவும் நம்ம வேலை பண்ணணும். இந்த ரெண்டுமே ஃபுல்ஃபில் பண்றதுக்கான ஒரு எஜுகேஷனை கொடுக்கறதா இந்த master the stock market program. இது வந்து இரவு எட்டுல இருந்து ஒன்பதரை மணிக்கு ஆன்லைன் மூலமா நானே தான் எடுக்கிறேன் தமிழ்ல, மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார காலம். இதை படிக்கிறது மூலமா அவங்க ஒரு ஃபண்டமெண்டல் அனலிஸ்ட் ஆகும், ஸ்டாக் எப்படி பிக் பண்றதுன்றதும், அதே மாதிரி அதை வாங்கி விற்கிறதுக்கான ஒரு கால அளவு, எந்த விலையில வாங்கலாம் விற்கலான்றதும் அவங்களாகவே முடிவெடுக்கும் நபராக மாற முடியும்.
Okay sir. So இந்த கிளாஸஸ்ல நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு நீங்க வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இல்ல வாட்ஸ்அப் பண்ணா கூட உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஸோ எல்லாமே யூஸ்ஃபுல்லான கிளாஸு. உங்களோட நாலேஜ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க எந்த கிளாஸ் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.